நேத்தைக்கு சேத்பட்ல பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்களோட R S S தலைமையகத்துல முக்கிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுச்சு. இதுல மத்திய அமைச்சர் மூணு பேர் உட்பட தமிழகத்தில் உள்ள பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பதிமூணு பேர் மட்டுமே இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. இந்த மத்திய அமைச்சர் மூணு தலைவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள். இதுல ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா பாஜகவில உள்கட்சி குழப்பம் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கிறதுனால அதுவும் வந்து ஒரு முக்கிய காரணமா வச்சு அதை பத்தி விவாதம் நடந்துச்சு. அண்ணாமலை அவருக்கு ஆறு தொகுதிகளுடைய பொறுப்பை வந்து பாத்துக்க சொல்லி அவருக்கு ஒரு பதவி கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த பொறுப்பை வந்து தான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து விலகிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டதுக்கு தன்னுடைய தனிப்பட்ட காரணங்கள் தான், அதனால வந்து இந்த பொறுப்புல வந்து நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதவியில இருந்து விலகி இருந்தாரு. இதை பற்றியும் இந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து விவாதிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் பணிகளுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விலகி இருந்த விலகி இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளுக்கு R S S நிர்வாகிகள்கிட்ட அண்ணாமலை அவருக்கு கிட்ட கூடிய தரப்பு நியாயத்தை வந்து பேசியிருக்காரு. அதே நேரத்துல அண்ணாமலைக்கு ஆறு தொகுதிகள் வந்து கொடுத்திருந்தாங்க தெரியுமா, அந்த தொகுதிகளை பத்தின கருத்தையும் வந்து அண்ணாமலை R S S நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்காரு. இந்த நேரத்துல. சட்டமன்ற தேர்தலில் ஜே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வியூகம் என்பதற்கான இறுதி நிலைப்பாடு இதுவரைக்கும் எட்டப்படல. சட்டமன்ற தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா திமுகவை வீழ்த்தணும். அதற்கான எந்த ஒரு விஷயம் செய்யாம களப்பணியை தொடங்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி வந்து பண்ண முடியும், எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி தனக்குடைய கருத்தை வந்து R S S நிர்வாகிகள்கிட்ட அண்ணாமலை வச்சிருக்காரு. ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களை போடுறீங்க இல்லையா, அது எதன் அடிப்படையில போடுறீங்க, அதற்கான காரணம் எனக்கு தெரியணும். நீங்க வந்து அந்த காரணத்தை சொல்லி போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு தொகுதியில கூட நான் வேலை பார்க்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், எனக்கு ஆறு தொகுதியெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு தொகுதி நீங்க கொடுத்தா கூட அதற்கான கரெக்டான காரணங்கள் சொன்னீங்கன்னு சொன்னா நான் கரெக்டா ஒரு தொகுதியில கூட வேலை செய்யறது கரெக்ட், நான் வந்து தயாரா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து அண்ணாமலை அவர்கள் விலகினதுக்கு காரணம் அவருக்கு வந்து குறைவான தொகுதிகள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற காரணம்னு சொல்லிட்டு எம்எல்ஏ குற்றச்சாட்டு எழும்புச்சு. ஆனா அதுக்கு காரணம் வந்து முக்கியமான காரணம் கிடையாது. எனக்கு பத்மநாபபுரம் தொகுதியை வந்து கொடுத்தாங்க, அதனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும், அது வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் கொடுக்கும், ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர் போடும்போது அதற்கான காரணம் என்னன்னு சொன்னாதான் அது கரெக்டா வந்து அதுக்கான வேலைகளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. தொகுதிகள் குறைவு எங்க குறைவுன்னு சொல்லி நான் எங்கேயுமே குற்றம் சாட்டல, ஆனா ஒரு வியூகம் இல்லாமல் தொகுதிகள் வழங்குவது சரியா இருக்காது அப்படிங்கிற ஒரு கருத்தை மட்டும்தான் வந்து நான் சொல்றேன் அப்படின்ட்டு R S S நிர்வாகிகள்கிட்ட அண்ணாமலை சொல்றாரு. வியூகத்தை சொல்லாம நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும் அப்படின்ற துணியில வந்து யாராச்சும் வந்து கட்டளை போ எனக்கு போட்டீங்கன்னா அது வந்து சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சட்டமன்ற தேர்தல்ல பாஜக தலைமை நிற்க வேண்டும்னு சொன்னீங்கன்னா இப்பவே சொன்னாதான் வந்து கரெக்டா இருக்கும். தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னு சொன்னா கரெக்டா வந்து அந்த வேலைகளை பார்க்க முடியாது. இப்பவே சொன்னா மட்டும்தான் அதுக்கான வேலைகளை இப்பவே நாங்க ஆரம்பிக்க முடியும் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வந்து அண்ணாமலை அவர்கள் வச்சிருக்காரு. எந்த பதவியை கொடுத்தாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன், ஆனா வியூகமே இல்லாம நம்ம வேலை செஞ்சோம் அப்படி சொன்னா எதிர்பார்த்த நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பலன் வந்து கண்டிப்பா கிடைக்காது அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாஜகவில தேர்தல்ல நான் போட்டுட்டோம்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா எனக்கான தொகுதியை வந்து எப்பவே சொன்னீங்கன்னா மட்டும்தான் என்னால வந்து அதுக்கான வேலையை பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காரு.